ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ.
அன்பான ஆத்ம சாதகர்கள் உங்கள் அனைவரையும் இந்த இனிமையான இரவு வேளையில் இந்த சத்சங்கத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். ஏற்கனவே நாம் சுப்பிரமணியர் கூற நமது குருநாதர் ஸ்ரீ மா மகரிஷி அகஸ்தி அவர் மூலமாக எழுதப்பட்ட நவரத்ன மாலை என்ற இந்த பிரபஞ்ச சக்தி எனும் அந்த தாயாக அந்த சக்தியை தான் பெற்ற ஞானத்திற்கு முதன்மையாக தன்னை வழிநடத்தி சென்ற இந்த பிரபஞ்ச சக்தியை நமது குருவுக்கும் குருவான சுப்பிரமணியரும் குருநாதர் அகஸ்தியரும் இணைந்து இருவருடைய உணர்வில் வெளிப்படுத்திய இந்த நவரத்தன மாலையிலுள்ள மரகதம் என்று சொல்லக்கூடிய பாடல்களை பார்க்கலாம். அப்போ மரகதம் என்பது புதன் எனும் கோளுடைய தன்மையை உடையது, பச்சை நிறமானது. இந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய தானியம் என்பது பச்சை பயிறு என்று சொல்லக்கூடிய அந்த பாசி பயிறு என்று சொல்லக்கூடியது தானியத்தினுடைய தன்மையும், அதே பூவினுடைய வெண்காந்தல் பூ என்று பூவினுடைய தன்மையாகவும் தொடர்புலையும், உலோகங்களில் பித்தளை என்று சொல்லக்கூடியதனுடைய தொடர்பும் உள்ள இந்த மரகதத்தை பற்றி மரகத வடிவே சரணம் சரணம், மதுரித பதமே சரணம் சரணம், சுரபதி பணிய திகழ்வாய் சரணம், சுதி ஜதி லயமே இசையே சரணம், ஹரஹர சிவ என்ற அடியவர் குழும அவரருள் பெற அருள் அமுதே சரணம், வர நவ நிதியே சரணம் சரணம், மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. இந்த பச்சை நிறமான, அதாவது மரகத தன்மையான அந்த உருவை உடையவளே சரணம் சரணம். பசுமையான பச்சை நிறம் என்பது இந்த பச்சை நிறமான பூமி என்று சொல்லக்கூடிய இந்த தன்மை, இந்த பூமிக்கு ஒரு பசுமை என்ற பச்சை நிறத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல், நம்முடைய பூமியினுடைய மேலே இருக்கக்கூடிய இந்த சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய புதன் எனும் கோளுடைய அந்த சக்தி, அந்த தெய்வீக தேவி சக்தியாக இருக்கக்கூடியது இந்த பூமியிலே வந்து அதனுடைய ஆதிக்கத்தை செலுத்தும் போதுதான் இங்கே வளமை என்ற அல்லது பசுமை என்ற அல்லது ஆரோக்கியம் என்ற ஒரு நிலையை இந்த பூமியும் அதில் உள்ள ஜீவன்களும் நமக்கும் கிடைக்குது. அந்த மரகத பச்சை தன்மையாக இருக்கக்கூடிய என்றும் இளமை என்றும் தன்மையை கொடுக்கக்கூடிய அந்த சக்தியை உடையவளே. என சக்தி எப்போதுமே உருவாக்கம், அடுத்தல வளர்ச்சி அடையும் போது அது இளமையாக அது தன்னை வெளிப்படுத்தும். அதே சக் அடுத்த நிலையில் முதிர்ச்சியாக தன்னை வெளிப்படுத்தும். அதே சக்தி அது இல்லாமல் அதனுள்ளே அடக்கமும் பெறும். அப்போ இயற்கையில் உள்ள பிரபஞ்ச சக்தியாக இருக்கக்கூடிய இந்த பச்சை நிறம் என்ற இளமை பசுமை என்று சொல்லக்கூடியது எப்போதுமே ஒரு தெய்வீகமான ஒரு ஆற்றலை எப்போதும் வெளிப்படுத்தக்கூடிய தன்மையாக அந்த பசுமை இருக்கும். ஒரு புல்வெளி பார்த்தா நல்ல பச்சை பசைன்னு மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள், அங்கே ஒரு இளமை ததும்ப இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் அதில் வந்து வெளிப்படுத்தும். அந்த ஆற்றல் உடைய உன்னை சரணம் என்று சொல்லி, தேன் பொழியும் திருவடிகள் உடையவளே சரணம் சரணம். தேன் பொழியும் திருவடி அப்படின்னா, திருவடி என்றால் கண்கள் என்று அர்த்தம். அந்த கண்கள்லேருந்து வரக்கூடிய தேன், தேன் பொழியக்கூடிய. பொதுவாக நாம் என்ன நினைக்கிறோம், தேன்னா அதில் ஒரு இனிப்பு சுவை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் தேன் போன்று அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை யோகத்தில், நம்முடைய சித்த மார்க்கத்தில் உள்ள மருத்துவத்தில் சொல்லக்கூடிய தேன் என்பது ஒரு மருந்து. தேன் வந்து இனிப்பு நாக்குக்கு தானே தவிர அந்த தேனில் இருக்கக்கூடியது கசப்பான தன்மை, சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை கசப்பு தான் இருக்குது. தேன் நாக்குக்கு இனிமையாக இனிப்பாக இருக்கும், உடலுக்குள்ளே போகும்போது அது கசப்பாக மாறிடும். தேன் மட்டும்தான் மலம் இல்லாத, அதாவது அழுக்கு இல்லாத ஒரு உணவு வந்து தேன் தான். எந்த உணவு நீங்கள் சாப்பிட்டாலும் இந்த உடலில் கழிவாட்டு மாறும். எல்லா உணவுலையும் கழிவு என்று ஒன்று தனியாக பிரிச்சுக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு உணவுலையும் கழிவு பிரியும்.
உடல்ல மலம் என்று சொல்லக்கூடிய கழிவு ஆகாத ஒரு பொருள் என்றால் அது தேன் தான். இந்த தேன் போன்ற திருவடி அப்படின்னு என்ன மீனிங்? தேன்கிறது சுவைக்கு ஒப்பிடலை, தேன் என்ற இருக்கக்கூடிய மலமாகாத அழுக்கு இல்லாத அந்த ஒளி உடையவள். எவ்வளோ அற்புதமாக அந்த வர்ணனை போது பாருங்க. குருநாதருக்கு தேன் போன்று, சாதாரணமாக நீங்கள் தேன் போன்றவள் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன நினைப்போம்னா இனிப்பானவள். அந்த இனிப்பு சுவையின் அடிப்படையில் அவங்க சொல்லலை. தேன் என்பது தூய்மையானது, மலம் இல்லாதது, கர்மம் இல்லாத தூய்மையான ஒளி. அந்த தூய்மையான ஒளிதான் தேன் போன்று சுத்தமான. அது இங்கே இருக்கக்கூடிய பிரபஞ்சம் எனும் அந்த பிராண ஒளி திருவடிகளை உடையவளே. திருவடின அந்த கண்களிலிருந்து வெளியேறக்கூடிய, கண்களிலிருந்து உள்வாங்கக்கூடிய அந்த பிராணன் எனும் அதிசூட்சமான பிராண ஒளிதான் என்ன சரி, எந்த விதமான கழிவுமற்றது, மலமற்றது, அனைத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒளி. அந்த ஒளி உடையவளே சரணம் சரணம். தேவர் தலைவன் உன் பாதங்களை பணிய திகழ்ந்திருப்பாய் சரணம் சரணம். தேவர்களும் தலைவனுமா இருக்கக்கூடிய, எல்லாத்துக்கும் தலைவன் தேவர்கள் என்றால் தெய்வீக உணர்வுள்ளவர்கள் என்று அர்த்தம். இங்க தேவர்கள் என்றால் நீங்க முக்கோடி தேவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? தேவர்கள் என்றாலே யாரை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வீக உணர்வு உள்ள அனைவரும் தேவர்கள். அவர்களை தான் நம்ம தேவர்கள்னு சொல்றோம். சாத்வீகமான தெய்வீக உபாசனை பண்ணக்கூடிய, தெய்வீக சாதனை பண்ணக்கூடிய, தனக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியை யார் வளர்க்கிறதுக்காக யோகமும் ஞானமும் பக்தியும் செய்கிறாரோ அவங்க அனைவரும் தேவர்கள் என்று சொல்லப்படுது. இந்த தேவருக்கான தலைவனாய் இருக்கக்கூடிய குருநாதர்களும் மகா குருநாதர்களும் சிவன் ஆதி குரு சிவன் வரைக்கும் இது எல்லாத்துக்கும் தலைவனாக குருவாக இருக்கக்கூடிய அனைவருடைய பாதங்களை பணிய, அவங்க எல்லாருமே யாருடைய பாதம் பணிகிறாங்க? இந்த தேவி எனும் பிரபஞ்ச சக்தி ஆதி சக்தியினுடையதை பாதம் என்று சொல்லக்கூடிய இந்த சக்தியை தன்னுடைய கண்கள் மூலமாக உணர்ந்து தன்னை உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் உன்னுடைய பாதம் பணிந்து இருக்கக்கூடிய சரணம் சரணம்.
சுதி ஜதி லயம் போன்ற இசை உறுப்புகளாய் இசை வடிவானவளே. சங்கீதம் என்று எப்படி வருது? அங்கே சுதி இருக்கணும், ஜதி இருக்கணும், லயம் இருக்கணும். இந்த ரெண்டும் இணைந்து லயம், அதோடு இணையக்கூடிய அந்த லயம் என்னவாகுது? இசைகளாய், இசை உறுப்புகளாய். உங்களுக்குள்ள அது எப்படி இருக்குது? நமக்குள்ள ஒரு நாதம் கேட்குறோம், அந்த நாதத்தில் சுதி இருக்குது, அதில் ஜதி இருக்குது, அதோடு நீங்கள் லயமாகணும். அப்போ இந்த மூன்று தன்மையும் லயமாகக்கூடியவங்களும், லயமாகக்கூடிய ஜதியும், லயமாகக்கூடிய சுதியும், இந்த மூன்றுமே ஜீவன் எனும் சொல்லக்கூடிய இந்த இயக்கத்துக்கு உட்பட்டவங்கள் அனைவருமே இசையாக அதுவாகத்தான் இருக்குது. அதை உணரக்கூடிய உறுப்புகளாய் அந்த சப்தத்தை கேட்கக்கூடிய இசை என்ற வடிவமாய் இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்தை எனும் அந்த தாயை நாம் சரணம். நீங்க உங்களுக்குள்ள கேட்கக்கூடிய நாதம், அந்த நாதமாக இருப்பதும் அந்த தெய்வீக தாய் தான். அந்த நாதத்துல கேட்கக்கூடிய பத்து விதமான சப்தங்களும் அந்த தெய்வீக பிரபஞ்சத்தினுடைய நாதமாக இருக்குது. அதுல சுதி இருக்கு, ஜதி இருக்குது. அதே நேரத்துல அதோடு லயமாகக்கூடிய ஒரு ஆள் இருக்கிறீங்களே, நான் எனும் அந்த உணர்வு, அதுவும் அதே பிரபஞ்ச தாயினுடைய அம்சம்தான். இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே பிரபஞ்ச இயக்கத்துக்கு உட்பட்ட எல்லாமே அதனுடைய உறுப்புகளாய், அதனுடைய பிம்பங்களாய், அதனால் ஆக்கப்பட்டதாய் தான் இருக்கிறது. அதுவே டோட்டாலிட்டி, த சிம்பனி சவுண்டு, காஸ்மிக்கில் இருக்கக்கூடிய அந்த பிரணவ இசையாக, இசையினுடைய வடிவமாக, எல்லா இசைகளுக்கும் மூலமாக இருக்கக்கூடிய பிரபஞ்ச நாதமாக, ஓங்கார நாதமாக அல்லது பிரணவ நாதமாக இருக்கக்கூடியவளே சரணம். ஹரஹர சிவ என்று அடியவர்கள் பாடிக்கொண்டு குழுமம் அவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. ஹரஹர சிவ, ஹரஹர என்றாலே அது தேவியை குறிப்பிடக்கூடிய வார்த்தை, தேவினுடைய அம்சம். தேவி என்றால் பிரபஞ்ச சக்தியினுடைய அம்சம்தான் ஹரஹர. யாரு ஹரன்? ஹரன் என்றால் அது தேவி அம்சமாக இருக்கக்கூடிய தேவியும் குறிக்கும், பெருமாள் என்று சொல்லக்கூடியதையும் குறிக்கும். ஏன்னா உங்களுக்கு சக்தியினுடைய அம்சம் பெருமாள் எனும் தன்மை கிருஷ்ணர் அல்லது நாம் சொல்லக்கூடிய கணபதி. இந்த பஞ்சபூதங்கள் அல்லது வந்து பிரபஞ்ச இயக்கத்தில் சக்தியாகவும் சொல்லுவாங்க, அதை ஹரனாகவும் சொல்லலாம். இப்படி ஹரஹர என்று சிவ சிவ என்றால் அந்த சி என்ற ஒளியும் வா என்ற இந்த வான்வெளி என்று சொல்லக்கூடிய பிரபஞ்சமும் ஹரன்லையும் இருக்கிறதும் அதுதான். ஹர என்று சொல்லக்கூடிய சக்தியும் சிவனுமாக இருக்குது. சிவ என்று சொல்லக்கூடியதிலும் சக்தியும் சிவம் எனும் ஒளியாக இருக்குது. சக்தி நாதமாக இருக்கிறது, சிவ ஒளியாக இருக்கிறது. இப்படி ரெண்டையுமே கூறிக்கொள்ளக்கூடிய பாடக்கூடிய அடியவர்கள். அடியவர்கள் என்றால் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் இந்த ஹரனாகவும் சிவமாக இருக்கக்கூடிய அந்த நாதமாகவும் ஒளியாக இருக்கக்கூடியதை ஒவ்வொரு பொருளுக்குள்ளேயும் ஆழமாக உணர்ந்து கொண்டும் அதை உணருவதை தன்மையை பெருக்கி கொண்டு இருக்கக்கூடிய அடியவர்கள். அடியவர்கள் என்றாலே ஒவ்வொன்றுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஆழமாக இருக்கக்கூடிய உண்மையை உணரக்கூடியவங்க. ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு ஜீவனும் பார்க்கக்கூடிய அனைத்திலுமே அந்த சிவம் என்ற ஒளியும் சக்தி என்ற நாதமும் இருப்பதை உணரக்கூடியவர் அடியவர்கள். அடியார்கள், அடியவர்கள் சொல்லக்கூடியவர்கள் என்ன மாதிரி தகுதியாகிறாங்க? ஒவ்வொன்றுக்குள்ளேயும் இந்த சிவசக்தி எனும் ஒளியும் நாதத்தையும் உணர்ந்து கொண்டே அந்த உணரக்கூடிய பார்வையை கொண்டவர்கள் என்று அர்த்தம். இப்படி அந்த நிலையை உணர்ந்தவங்களுடைய அவங்க இறைவனின் அருள் பெறும்படி இப்படி எந்த அடியவர்களும் ஒரு சாதனையாளர்களும் அடியவர்கள் தான், ஒரு யோகியும் அடியவர்கள் தான், ஒரு சித்தனும் அடியவர்கள் தான். தன்னைத்தான் உணரக்கூடிய அனைவரும் அடியவர்கள் என்று கூறக்கூடியது. ஏன்னா அவங்க ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஆழமாக இருக்கக்கூடியதையும் தனக்குள்ளே ஆழமாக இருக்கக்கூடியதையும் எல்லாத்துக்குள்ளேயும் அதனுடைய ஆணி வேராக இருக்கக்கூடிய அடி ஆழமாக இருக்கக்கூடியதை உணர்ந்து கொள்ளக்கூடியவர்கள் என்று அவர்களுக்கு பெயர். அப்படி இருக்கக்கூடியவர்கள் அந்த இறைவன் எனும் பேரருளை பெற அது முதல் அதுக்கான அருள் புரியக்கூடியவர் யாருன்னா இந்த பிரபஞ்சமாக இருக்கக்கூடிய சக்தி தனக்குள்ளே அதற்கான வழியை காட்டுறாங்க. அதற்காக முதலாக நம்முடைய சக்தியை மேல்கதியில கொண்டு போகும்போது நம்ம உடலுடைய ஒரு சத்து என்று சொல்லக்கூடிய அமிர்தம் நம்முடைய அண்ணாக்குக்கு மேலே மூளையினுடைய உட்பகுதியில இருந்து வரக்கூடிய அந்த அமிர்தத்தை நமக்கு ஊட்டி, அமிர்தம் இந்த உடலுக்கும் அண்ணாக்கு வழியாக உடலுடைய ஒவ்வொரு செல்லுக்கும் கொண்டு செல்லும் போது ஒருத்தர் தன்னுடைய பூரண உணர்வை தன்னை மேலே அனுபவிக்கிறார். அந்த அமிர்தம் யார் உங்களுக்கு கொடுப்பாங்க? இந்த தேவி என்னும் பிரபஞ்ச சக்தி உங்கள் உடலுள்ளே குண்டலி சக்தியாக ஒருங்கிணைக்கப்பட்டு அது சுசுமனை வழியாக மேலே வரும்போதுதான் அமிர்தம் என்றதை உங்களுக்கு வழங்கப்படுகிறது.
முதல்ல நம்ம அந்த அண்ணாக்கு திறக்கிறதுக்கான சாதனை செய்ய காரணம் என்னன்னா, அந்த அண்ணாக்கு வழியாக நிறைய விஷம் என்று சொல்லக்கூடியது வெளியில் வரணும். வேஸ்ட்டு கபம் சொல்லக்கூடிய அந்த கோழை என்று சொல்லக்கூடியெல்லாம் வெளியே வந்து இந்த சக்தி மேலே போய் அதுக்கப்புறம் இந்த பிரபஞ்ச தாய் எனும் சக்தி ஒரு அமிர்தம் கொடுக்குறாங்க. அந்த அமிர்தத்தை உண்டு அமுதமாக இருக்கக்கூடிய அந்த சக்தியை சரணம் சரணம். எல்லா வித செல்வங்களாக இருக்கக்கூடியவர்கள், எல்லா செல்வங்களும் ஒன்பது விதமான செல்வங்கள் நமக்கு எதிர்த்தன்மையாக இருக்கக்கூடியதை நேர்மறையாக, எதிர்மறையாக இருக்கக்கூடிய அனைத்தையும் நேர்மறையாக்கி அனைத்து செல்வம் என்று சொல்லக்கூடிய இந்த உலக பிரபஞ்சத்தினுடைய அனை இன்பம் எனும் அந்த அருள் எனும் இன்பத்தை கொண்டிருக்கக்கூடிய அந்த சக்தியை சரணம் சரணம். மாதாவோ லலிதாம்பிகையே.
ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ.